வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கற்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கடவுள் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதன், மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை கடவுள் என்று சுவாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: முன்னோர்கள் செய்தவினை வித்திலுண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ புலனிக்கு பெற்ற பதிவுகளும் உண்டு, இம்மூன்றும் உன்னையே நீ உள்ளுணரும் அகத்தவத்தை இயற்றி ஒவ்வொன்றாய் பழிச்செயல் பதிவு அகற்றி வர வேண்டும். உன்னில் பதிந்துள்ள வினை பதிவுகளை நீக்க தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் என்று ஒரு பாடலில் சாமிஜி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடலில், தந்தை தாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தலைத்தரு உடலாகி உலகில் வந்தோம், அந்த ஈருயிர் வினைகள் அறமும் மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு, இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லாம் மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குருவுயிர் சேர்க்கை வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம் என்று இந்த ரெண்டு பாடல் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சாமிஜி சொல்லுவாங்க, வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். மனித பிறப்பு என்பது நம்ம பெற்று வந்திருக்கக்கூடிய இந்த வினை பயனை நீக்கி வாழும் காலத்தில் நாம் இறைவனாக மாறி நின்று அன்பும் கருணையுமாக மனித நேயத்தோடும் ஆன்ம நேயத்தோடும் இந்த பூமியில் முழுமை நிலை பெற்று நாம் வாழணும் என்பதுதான் இந்த மனித பிறப்பினுடைய நோக்கம். ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய வினை பதிவை நீக்கிக் கொள்வதற்காக தான் சுவாமிஜி அவங்க மனவளக்கலைய வேதாத்திரியத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இறைவன் ப்ளஸ் ஆணவம் கன்மம் மாயை. நாம் ஒரு எப்படி வந்திருக்கிறோம் என்பதை நாம் முதல்ல புரிந்து கொள்ளணும். இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலான உருவான இறை துகள், அதனுடைய கூட்டங்களான விண், அதனுடைய இணைப்பான காற்று, நெருப்பு, நீர், நிலம், ஐந்து பூத திணிவில் பேரணுக்கள் பல இணைந்து ஒன்று கூடி இயங்கும் போது அணுக்களின் கரைசலால் ஏற்படும் காந்தம் மூலம் இறைத்துகள்கள் சுழன்று வரும்போது அந்த சுழற்சியில் உருவத்தின் மையப்பகுதியில் ஏற்படும் திணிவு கருமையமாக மாறி அந்த உருவத்தின் மையப்பகுதியில் அமைந்து விடுகிறது. இதுதான் ஆன்மா எனப்படும் மறைபொருளாகும். இதை தாங்கி இருக்கும் உருவம் ஜீவ இனம் எனப்படுகிறது.
ஓரறிவு தாவரம், பாறை இடுக்கில் அமீபாங்கிற அந்த தாவரம் தோன்றுது. அடுத்த பரிணாமமான புழு, எறும்பு, பாம்பு, அதே போல் விலங்கு. அந்த விலங்கின வித்திலிருந்து தோன்றிய அந்த முதல் மனிதன் இன்று பிறப்பெடுக்கக்கூடிய அந்த குழந்தை வரையிலும் தொடர்ந்து வந்த பல்கோடி பிறவிகளில் வந்த அனைத்து பதிவுகளும் அந்த பிறப்பெடுக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய அந்த வித்து வழியே அதனுடைய அந்த பதிவாக ஒரு ரெக்கார்டட் கேசட்டாக வந்திருக்கிறது. அப்போ அதனுடைய அடிப்படையில் தான் அதனுடைய வாழ்க்கை என்பது அமைந்திருக்கிறது. அதான் சொல்லுவாங்க, ஏழு பிறப்பும் எவ்வினையும் தொடரும் பத்து. ஒரு பதினைந்து பதினாறு ஆண்டுகளில் திருமணம் நடக்கும். அவங்க ஒரு வயோதிகர்களாக இருந்தாலும் அன்றைக்கெல்லாம் எண்பது வயசு நூறு வயசு வரலும் வாழ்ந்தாங்க. அவர்கள் காலத்தில் ரெண்டு ஜென்ரேஷனை அவங்க பார்ப்பாங்க. அப்படி பா ஏழு பிறப்புல வந்த தொடர்ந்து வந்த அந்த வினை பதிவுகள் எல்லாம் நம்மிடம் சஞ்சிதமாக தொடர்ந்து வந்த சங்கிலி தொடராக பதிந்திருக்கிறது. பிறப்பு எடுத்ததற்கு பிறகு ஒரு பதிவு, புதிய பதிவு. அந்த புதிய பதிவு தான் பிராப்த பதிவு, பிறந்த பதிவு. இந்த ரெண்டும் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கையாக ஆகாமியமாக அமைந்திருக்கிறது என்பதை ஒவ்வொருத்தரும் புரிந்து கொள்ளணும். சாமி என்ன சொல்றாங்க, மனிதன் மைனஸ் ஆணவம் கர்மமாய், நம்மிடம் இருக்கக்கூடிய சஞ்சித பிராப்த அந்த வினை பதிவுகளை நாம் போக்கிக் கொண்டோம் என்று சொல்லி சொன்னால் இந்த ஆன்மாவினுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இறைவத்த தன்மையான அன்பும் கருணையுமாக இருக்கும். அப்போது ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்முடைய உடலை, உயிரை, மனதை, அறிவை இறையொத்த தன்மைக்கு நாம் மாற்றிக்கொண்டு வாழ்வது தான் இந்த மனித பிறப்பினுடைய நோக்கம். அப்போ அதுதான் நமக்கு வாழ்க்கையில் முழுமை நிலை கொடுக்கும். சாமி என்ன சொல்லுவாங்க, தவம், மௌனம், தற்சோதனை, குணநலம், முழுமை என்று சொல்லி சொல்லுவாங்க. அறிவின் உயர்வு படிகள் பழக்கம், பழக்க வழி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நம்பிக்கையோட விளக்கத்துக்கு மாறணும். வேதாத்திரிய மனவளக்கலை விளக்கத்துக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம் முழுமை நிலை பெற முடியும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.